வணக்கம். நம்ம Vetrivel Real Estateல நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. எந்த ஏரியான்னு பார்த்துட்டீங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் கிணத்துக்கடவுல இருந்து சரியா ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆயிருக்குங்க. கிணத்துக்கடவுல இருந்து டென் கிலோமீட்டருங்க. நம்ம பொள்ளாச்சி ஹைவேல நம்ம வரும்போதுங்க கோயில்பாளையம், கோயில்பாளையத்திலிருந்து மாரியம்மன் சூலக்கல் மாரியம்மன் டெம்பிளுங்க. கரெக்டாக கோயிலிருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்துருங்க. எக்ஸாக்டாக நம்ம ஹைவேல இருந்து பார்க்கும்போது ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாங்க. அறுபத்தி அஞ்சு சென்ட் தனி சப்டிஷனுங்க. உங்களுக்கு தனி போர்வெல் வந்துருதுங்க. இந்த அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கு தனி போர்வெல் வந்துருதுங்க. அது இல்லாமல் வந்து நாட்டு தென்னை மரம் நல்ல ஈல்டில் இருக்குதுங்க. டோட்டலாக உள்ள வந்து பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து மண் ரோட்டு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துருதுங்க. உங்களுக்கு ரோடு ஃபேசிங் ஃபுல்லாகவே காம்பவுண்ட் வால் வந்துருதுங்க. உங்களுக்கு தனியாக ஒரு தனி என்ட்ரிங்க. உங்களுக்கு தனி காம்பவுண்ட் வால், உங்களுக்கு முன்னாடி என்ட்ரி வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு கேட் வந்துருதுங்க. அப்புறம் வந்து உள்ள ஃபுல்லாகவே ஃபென்சிங்கும் வந்துருதுங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் அறுபத்தஞ்சு சென்ட் உங்களுக்கு டோட்டலாகவே ஃபென்சிங்கும் வந்துருதுங்க. உள்ள வந்து நாட்டு தென்னை மரம் சொன்ன மாதிரியே வந்து நாற்பத்தி எட்டு நாட்டு தென்னை மரங்கள் இருக்குங்க. தனி போர்வெல் வந்துருதுங்க. அது இல்லாமல் வந்து சோலார் வந்து உங்களுக்கு இதில் வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. தனியாக வந்து நம்மளுக்கு இந்த அறுபத்தஞ்சு சென்ட்டுக்கும் போர்வெல்லும் சோலாரும் தனியாக அது மூலயமா தண்ணி வந்து ட்ரிப்ரிகேஷன் மூலியமா வந்து தா பூமி ஃபுல்லாகவே பாயுதுங்க. நீங்கள் இடத்த நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த லோ பட்ஜெட்டில் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் இல்லைங்க. ப்ரைஸ்ன்னு நம்ம முக்கியமாக வந்து லேண்டுக்கு வந்து என்ன ப்ரைஸ் வந்து லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா பர் சென்ட் வந்து ஒன் தேர்ட்டி ஃபைவ் வந்து கேட்குறாருங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லும் விலைங்க. நம்ம நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக அனுசரித்து வந்து லேண்ட் ஓனருக்கு வந்து கொடுத்துருவாருங்க. மெயினாக வந்து உடனடி கிரயத்துக்கு வந்து லேண்ட் ஓனர் வந்து பார்த்துட்டு இருக்காருங்க. நீங்கள் இடத்த வந்து நேரில் பாருங்க. உங்களுக்கு லேண்டு பிடிச்சிருந்தா டேரெக்டாக நம்ம லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட் வந்து பேசிக்கலாங்க. டாக்குமெண்ட் வைஸ் சொல்ல போனால் பக்கா கிளியராக லீகல் ஒப்பீனியனோட கையில் வச்சிருக்காருங்க. நீங்கள் இடத்த வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணா நம்மளோட ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
இந்த தென்னந்தோப்பு பொறுத்த வரைக்குங்க பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் ஹைவேக்கு நியரபிளாகவே வந்துடுங்க. உங்களுக்கு ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி வந்து வாஸ்துக்கு வந்து கண்டிப்பாக சூட்டபுளான ப்ராப்பர்ட்டின்னு தான் கண்டிப்பாக நான் சொல்லுவேங்க. உங்களுக்கு நார்த் ஃபேஸிங்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. ரோட் ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் உள்ள தள்ளி வந்துடுதுங்க. நிறைய பேர் வந்து இன்டீரியர் இருக்கிறது எல்லாமே விரும்புவாங்க. கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வழித்தடம் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி வந்து வழித்தடம் வந்துடுதுங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக வந்து நம்ம கிணத்துக்கடவு ஏரியாவில் ஒரு ஐம்பது சென்ட் அறுபது சென்ட்டு நல்ல தென்னந்தோப்பாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி சூட்டபுளாக இருக்குங்க. ஏன்னா வந்து ஹைவேலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வந்து நேரில் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.